அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு ஒன்பதாம் வகுப்பில் இயல் இரண்டு லாஸ்ட் மினிட் ரிவிஷன்னு சொல்லலாம். S G T படிக்கிறவங்களுக்காக தான் மெயினாக இந்த ரிவிஷனு. குரூப் டூ வேறு எந்த எக்ஸாமாக இருந்தாலும் லாஸ்ட் மினிட்ஸில் பேஜை பார்த்து வேகமாக ரிவைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம். ஏற்கனவே முதல் பதிவில் இயல் ஒன்று போட்டாச்சு நைன்த்து. இது ரெண்டாவது பதிவு. இயல் இரண்டு பார்க்கலாம். உயிருக்கு வேர். உயிருக்கு வேரானது நீர் தான். இந்த ஃபுல் இயல்லுமே நீரை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. நீரின்றி அமையாது உலகு. இதில் எந்தெந்த நீர்நிலை எப்படி இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அகழி, ஆழிக்கிணறு, உரைக்கிணறு, அணை, ஏரி, குளம், ஊருணி, கண்மாய், இந்த மாதிரி பல நிலையில் வந்து நீர்நிலைகள் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தொல்காப்பி சாரி இளங்கோவடிகள் வந்து மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் அப்படின்னு தான் சிலப்பதிகாரத்தையே தொடங்கினார் இளங்கோவடிகள். அடுத்து உலக சுற்றுச்சூழல் தினம் வந்து ஜூன் ஐந்துங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. முக்கியமான இன்ஃபர்மேஷன், உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் ஐந்து. S G T எக்ஸாமில் கண்டிப்பாக ஒன்று இல்லைன்னா ரெண்டு டே கேட்பாங்க. அதனால டேஸை படித்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு கொஷினுமே நமக்கு முக்கியம். நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொன்னது திருவள்ளுவர். மழை உழவுக்கு உதவுகிறது. விதைத்த விதை ஆயிரமாக பெருகுகிறது. நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்னும் நோக்கில் வளர்கின்றன அப்படின்னு சொன்னது மாங்குடி மருதனார். காவிரி ஆற்றுல கல்லணை எப்படி கட்டினாங்க அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. பெரிய கல்லை எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் போட்டு தண்ணி ஓடுற ஓட்டத்தில் அதை அரித்து அடியில் போயிடும். அது பாதி வெளியில் தெரியும் போது அது மேலே இன்னொரு கல்லை கொண்டாந்து செட் பண்ணி அதை வந்து பூசுகிறாங்க. ஒரு பாறை களிமண் களிமண் மாதிரி ஒன்று பூசியிருக்காங்க. அது என்ன டெக்னாலஜின்னு இது வரைக்கும் தெரியல. அது பாருங்கள், கருதப்பட்டது அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. தொழில்நுட்பமாக கருதப்படுகிறது அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. கல்லணையை கட்டுறதுக்கு அந்த மாதிரி ஒரு ஒட்டு பசையை வச்சு ஒட்டி ஒன்று ஒன்றா இணைச்சி தான் கொண்டு வந்தாங்க அணையை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கல்லணை வந்து எத்தனை அடி நீளம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி எண்பது அடி நீளம், நாற்பது முதல் அறுபது அடி அகலம், பதினைந்து முதல் பதினெட்டு அடி உயரம் கொண்டது. உயரம் பதினஞ்சு பதினெட்டு, அகலம் நாற்பது அறுபது. அதோட கல்லணையோட நீளம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்பது அடி. மணி நீரும் மண்ணும் மழையும் அணிநிழற் காடும் உடையது அரண் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இதில் ஃபஸ்ட்டு வந்து அரணில், அதாவது நாட்டோட பாதுகாப்பில் முதன்மையாக இருக்கிறது எதுனா நீருக்கு தான் முதலிடம் கொடுத்துருக்காரு. உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே அப்படின்னு சொல்கிறது புறநானூறு. இதில் சர் ஆர்த்தர் காட்டன் பற்றி கொடுத்துருக்காங்க. இவர் வந்து நீர்ப்பாசன தந்தை அப்படின்னு அறியப்படுறாரு. யார்? Sir Arthur Cotton. இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, கல்லணை வந்து அவர் கட்டிட்டு போயிட்டார், கரிகாலன் கட்டிட்டு போயிட்டார். அது கொஞ்சம் டிஃபால்ட் ஃபால்ட் ஆகி அதை யாருமே சீர் பண்ணாமல் கிடந்தது. இவர் வந்து அந்த சு அந்த பகுதிக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணில் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். யார்? Sir Arthur Cotton. நம்ம நாடு கிடையாது, பிரிட்டிஷ்காரர். இவரை தான் நீ அதாவது நீர்ப்பாசன தந்தை அப்படின்னு இவரை தான் சொல்கிறோம். இவர் எப்போ அந்த அந்த பொறுப்புக்கு வந்தார்னா எண்ணூற்றி இருபத்தி ஒம்போதில் வந்தார். இவர் தான் பயன் இல்லாமல் இருந்ததை சரி பண்ணி கொண்டு வந்தார். இந்த அணையோட டெக்னாலஜி இவ்வளோ சூப்பரான டெக்னாலஜி அப்படிங்கிறத உலகுக்கு எடுத்து சொன்னது யாருன்னு கேட்டாங்கன்னா இவர் தான். யார்? சர் ஆர்த்தர் காட்டன் தான். இவர் தான் வந்து நீர்ப்பாசனத்தின் தந்தை என அறியப்படுகிறார். இந் இவர் வந்து இந்த கிராண்ட் அணைக்கட்டணை அணைக்கட்டு அப்படின்னு சொன்னதும் இவர் தான். கல்லணையை கிராண்ட் அணைக்கட்டுன்னு சொன்னது சர் ஆர்த்தர் காட்டன் தான். இவர் வந்து இன்னொரு அணையும் கட்டியிருக்காரு. கோதாவரி ஆற்றின் குறுக்கே தெல்லீஸ்வரம் அணையும் இவர் தான் கட்டினார் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணில். கல்லணையை சீர் பண்ணது இவர் தான். தெல்லீஸ்வரம் அணையை கட்டினதும் இவர் தான். கட்டின வருஷம் கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணு. தமிழர் மரபில் நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவை அப்படின்னு சொன்னது தோ பரமசிவம். இவர் வந்து குளிக்கிறத உடலை தூய்மை செய்கிறது மட்டும் கிடையாது, குளித்தலுங்கிறது வெப்பமடைந்த உடலை குளிர வைக்கிறது அப்படிங்கிற கருத்தை சொன்னது யாருன்னு கேட்டால் அதுவும் தோப்போ தோ பரமசிவம் தான். குள்ள குளிர குடைந்து நீராடி, குள்ள குளிர குடைந்து நீராடி அப்படின்னு சொல்கிறது ஆண்டாள். திருமஞ்சன ஆடல் அப்படிங்கிறது தெய்வ சிலையை குதிக்க குளிக்க வைக்கிறது. தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க இல்லையா, அது வந்து திருமஞ்சன ஆடல்னு சொல்லுவாங்க. குள்ள குளிர குடைந்து நீராடின்னு சொல்கிறது ஆண்டாள். அடுத்து பிள்ளைத்தமிழில் நீராடல் அப்படிங்கிற பருவம் இருக்குது. நீராடலுங்கிற பருவம் எதில் இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா பிள்ளைத்தமிழில் இருக்குது. சாமி ஆடும்போது மஞ்சள் நீர் கொடுத்து அவங்கள குளி அவங்கள சாந்தப்படுத்துவாங்க. கடலோடுதல் அப்படிங்கிறது திருமணம் முடிந்த பிறகு ஒரு நிகழ்ச்சி மாதிரி செய்வாங்க, முன்னாடி செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி அம்மை நோய் வந்தவங்களுக்கும் தலையில் தண்ணி ஊற்றியாச்சா அப்படின்னு கேட்பாங்க. நாம் வந்து சனி நீர் ஆடுறது வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாலேருந்தே வாரம் வாரம் சனி நீர் ஆடுறது இருந்தது. அதே மாதிரி வீட்டுக்கு வரவங்களுக்கு நீர் ஆகாரத்தை வந்து ஒரு வரவேற்பு உபகரணம் வ உபசரிக்கிறதுக்கு நீராகாரம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஆறு அதாவது சோழர் காலத்தில் குமிழி தூம்பு அப்படிங்கிறத ஒன்று யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து அவங்க வந்து ஆற்றை வந்து தூர் வர்ற அவசியமே இருக்காதான். ரெண்டு ஓட்டை இருக்குமா, மேலே இருக்கிற ஓட்டை வழியாக நீரோடு துளை அப்படின்னு சொல்கிறாங்க. நீரோடி துளை வழியாக நீர் வெளியேறும். கீழே இருக்கிற சேரோடி துளை வழியாக சேர் வந்து சுழன்றுக்கிட்டு போகிற மாதிரி டெக்னாலஜி வச்சுருந்துருக்காங்க. இது யாரோட காலம்னா சோழர் காலம். இதோட பேர் வந்து குமிழி தூம்பு. இது வந்து மழைக்காலத்தில் ஏரி நிரம்பும் போது இந்த ஓட்டையை ஓப்பன் பண்ணி விடுவாங்க. மேலே நீர் போகும், கீழே அழுக்கு சேறு எல்லாம் கீழ் வழியாக போயிடும். மேலே இருக்கிறது நீரோடி துளை, கீழே இருக்கிறது சேரோடி துளைங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த பாக்ஸ் ஒரு முக்கியமான பாக்ஸு. ஒன்று ஒன்றும் என்ன மீனிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அகழி அப்படின்னா கோட்டையெல்லாம் கட்டிட்டு சுற்றி ஓ சுற்றி ஆறு மாதிரி தோண்டி வச்சுருவாங்க, தண்ணியில் இறங்கி வர முடியாத அளவுக்கு. அதுதான் வந்து அகழி. அருவின்னா தண்ணி கொட்டுறது. ஆழி கிணறுனா ஆழின்னா கடல், கிணறுனா ஆழிக்கு பக்கத்துலேயே இருக்கிற கிணறு.
ஆறு தெரியும். இளஞ்சி அப்படின்னா பல வகைப்பட்ட பயன்படுறதுக்கு, எல்லா பயனுக்கும் யூஸ் பண்ணுற நீர் தேக்கம் தான் வந்து இளஞ்சி. உரை கிணறுனா மணற்பாங்கான இடத்துல உரை உரன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சுடுமண்ணால் ரவுண்டாக இருக்குமே அந்த வளையத்தை இறக்குவாங்க, அதை வந்து உரன்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் உரை கிணறுன்னு போட்டிருக்காங்க. ஊருணி அப்படின்னா மக்கள் பருகும் நீர் உள்ள நிலை. ஊற்று அப்படின்னா தண்ணி ஊறுறது. ஏரினா வேளாண்மைக்கு பயன்படுற நீர். கட்டு கிணறுனா சலலை சரளை நிலத்தில், அதாவது உரை கிணறுனா மணற்பாங்கான இடத்துல, கட்டு கிணறுனா செங்கலை வச்சு கட்டுவாங்க சரளையில். இது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் செங் செங்கல்னு வரும்போது. இதில் எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு தடவை நீங்கள் படிச்சிங்கனாலே ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். கடல்னா தெரியும். கண்மாய் அப்படின்னா பாண்டி மண்டலத்தில் தான் கண்மாய்னு சொல்லுவாங்க. குண்டம் அப்படின்னா சின்னதாக இருக்கிற நீர்நிலையை தான் வந்து குண்டம்னு சொல்லுவாங்க. இது குளிக்க பயன்படும். குண்டுன்னு சொல்கிறாங்க. குண்டு வந்து குளிப்பதற்காக மட்டும் இருக்கிற சிறு குளம். குமிழி ஊற்று அப்படின்னா அடிநிலத்தில் நீர்நில மட்டத்திற்கு கொப்பளித்து வரும், அதான் வந்து குமிழி ஊற்று. கொப்பளித்து வரும், ஊற்றுனாலே கொப்பளித்து வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கூவல் அப்படின்னா உவர்மண் நிலத்தில் தோண்டப்படுறது. இது மூணுத்தையும் கேட்கலாம். சரளை மண் நிலத்தில் கட்டுக்கிணறு அது கேட்பாங்க. அடுத்து இது உவர் மண் நிலத்தில், ஒவ்வொரு நிலத்துலையும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. கேணி அப்படிங்கிறது அகலமும் ஆழமும் உள்ள பெருங்கிணறு தான் வந்து கேணி. புனர்குளம் அப்படின்னா நீர் வரத்து மடையின்றி மழை நீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை. அதாவது எங்கேயுமே நீர் வர்றதுக்கு வழி இல்லாமல் மழை நீர் மட்டுமே யூஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் புனர்குளம். பூட்டை கிணறு அப்படின்னா கமலை நீர்ப்பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு. இது வந்து தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள்லாம் எதுன்னு கேட்டாங்கன்னா தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம். இந்த சைடில் வைகை ஆறு இருக்குது. அந்த வைகை ஆறில் பென்னி குயிக்குங்கிறவர் வந்தார். ஜான் பென்னி குயிக் அவர் ஒரு முல்லை பெரியார் அணையை கட்டினது யாருன்னா இவர் தான். இவர் வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு இந்த அணையை கட்டி நிறைய ஹெல்ப் பண்ணதுனால இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க இப்போ கூட பிறக்கிற குழந்தைக்கு பென்னி குயிக் அப்படிங்கிற பேர் வைக்கிறாங்க. இவர் தனது சொத்துக்களையே விற்று தான் இந்த அணையை கட்டினார் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. Pennycuick, John Pennycuick தான் வந்து முல்லை பெரியார் அணையை கட்டினது. முல்லை பெரியார் அணை எங்கே இருக்குன்னா வைகை ஆற்றுக்கரையில். அடுத்து கவிதை பட்டமரம், கவிஞர் தமிழ் ஒளியோடது பார்க்கலாம். மொட்டை கிளையோடு நி தினம் நின்று சாரி மொட்டை கிளையோடு நின்று தினம் பெரு மூச்சு விடும் மரமே வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தனையோ குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்திலை வெந்து கருகிட இந்த நிறம் வர வெந்தி குமைந்தனையோ வெம்பி குமைந்தனையோ கட்டை எனும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கருகினையோ பட்டை எனும் உடை இற்று கிழிந்தெழில் முற்றும் இழந்தனையோ.
காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன் ஓலமிட்டகரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையோ பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவும் மூடு பனிந்திரையோடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததுவும் ஆடும் கிளைமிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததுவும் ஏடுந்தருங்கதையாக முடிந்தன இன்றும் வெறும் கனவே. ஏடு தருங்கதையாக முடிந்தன இன்றும் வெறும் கனவே அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ப அந்த மரத்தோட ஃபுல் லைஃபையே சொல்லிட்டாரு. இப்போ அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாரு. கவிஞர் தமிழ் ஒளி. குந்தனா உட்கார, கந்தம்னா மனம், மிசைனா மேல், விசனம்னா கவலை, விரித்தங்கிறது விரி இத்து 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 சந்தி இத்து இறந்த கால இடைநிலை. இலக்கண குறிப்பு வெந்து வெம்பி எய்து, இதுக்கு பக்கத்தில் வினையை மட்டும்தான் போடலாம், அதனால் இது வினை எச்சங்கள். மூடு பணின்னா வினைத்தொகை, மூடும் பணி மூடுகின்ற பணின்னு மாறும். ஆடுங்கிளை அப்படிங்கிறது பெயரச்ச தொடர். இது கேட்டிருந்தாங்க, வினைத்தொகைன்னு போட்டாங்க நிறைய பேர். ஆடுங்கிளைங்கிறது பெயரச்ச தொடர். தமிழ் ஒளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு பாண்டிச்சேரியில் பிறந்தார். இவர் பாரதியாரோட தோன்றல், பாரதிதாசனின் மாணவன். பாரதியாரின் தோன்றல், பாரதிதாசனின் மாணவனாக இருந்தார். இவரோட படைப்புகள்லாம் நிலை பெற்ற சிலை, வீலாயி சாரி வீராயி, கவிஞனின் காதல், மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி மாதவி காவியம், இது எல்லாமே இவரோட படைப்புகள். தமிழ் ஒளியோட கவிதை அப்படிங்கிற நூல்லேருந்து அந்த பாட்டு எடுத்திருக்காங்க, பட்டமரம். அடுத்து பெரிய புராணம் சேக்கிழாரோடது. இந்த பாட்டு எல்லாமே ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், படிக்க படிக்க ஆசையாக இருக்கும், படிச்சுக்கோங்க. மாவிரை தெழுதார்ப்ப வரைதரு பூவிரித்து புதுமது பொங்கிட வாவியிற் புலி நாடு வளந்தர காவிரி புனல் கால் பறந்து தூங்குமால் மானா வண்டு மதுனா தேனு வாவினா பொய்கை. இந்த பாடலும் படிச்சுக்கோங்க. வளர்முதலின் சுருள் விரிய கண்டுளவர் பதம் காட்ட வண்டு புனல் பரந்த வயல் வளர்முதலின் சுருள் விரிய. வளர்முதல்னா நெல்லை பற்றி சொல்கிறாங்க. கண்டுளவர் பதம் காட்ட களைகளை கடைச்சியர், களைகளை அள்ளுறதை பற்றி சொல்லியிருப்பாங்க. பொருள் பார்த்துக்கோங்க. வளர் முதல்னா நெற்பயிர், வளர் முதல்னா நெற்பயிர், தளரம்னா முத்து, பணிலம்னா சங்கு, வரம்புன்னா வரப்பு, காடெல்லாம் கழைக்கரும்பு, காவெல்லாம் குழைக்கரும்பு, மாடெல்லாம் கருங்குவளை, வயலெல்லாம் நெருங்குவளை, கோடெல்லாம் மட அன்னம், குளமெல்லாம் கடலன்ன, நாடெல்லாம் நீர்நாடு, தனை ஒவ்வா நலமெல்லாம். கழைனா கரும்பு, காண சோலை, குழைனா சிறு கிளை, அரும்புனா மலர் மொட்டு, சாரி மலர் மொட்டு அரும்புனா, மாடுனா பக்கம், நெருங்குனா நெருங்கு வலை அப்படின்னா நெருங்குகின்ற சங்கு, கோடு அப்படின்னா குளக்கரை. அன்னமாடும் அகன்துறை பொய்கையில் துண்ணும் மேதி வடிய துதைந்தெழும் கன்னி வாழை கமுகுகின்ற மேற்பாய்வன மன்னு வான்மிசை வானவில் போலும் அப்படிங்கிற பாட்டில் ஆடு அப்படின்னா நீராடும், மேதினா எருமை, துதைந்தும்னா எழும், சாரி துதைந்து எழும் அப்படின்னா கலக்கி எழும், கன்னி வாழை அப்படின்னா இளமையான வாழை மீன்.
ரிவிஷனாக சும்மா பேஜை திருப்பிட்டு போகிறதில்ல, எல்லா வரியுமே படிக்கணும். அருதரு சென்னர் சூட்டின் அடுக்கிய அடுக்கல் சேர்ப்பார் பரிவுதரு தடிந்த பன்மின் படர்நெடுங் படர்நெடுங்குன்று செய்வார் சுரிவலை சொரிந்த முத்தின் சுடர்பெரும் பொருப்பு யாப்பார் விரிமலர் கற்றை வேரி பொழிந்தி பொழிந்திழி வெற்பு வைப்பார் பொழிந்திழி வெற்பு வைப்பார். சொல்லும் பொருளில் சூடு அப்படின்னா நெல் அரிக்கட்டு, சூடுனா நெல் அரிக்கட்டு, சுருவலைனா சுரிவலை அப்படின்னா சங்கு, வேரினா தேன். அடுத்து சாழியின் கற்றை தூற்ற தடவரை முகடு சாய்த்து காழிரும் பகடு போக்கும் கடும்பெரும் பாண்டில் ஈட்டம் ஆழிய முகிலின் கூட்டம் அருவரை சிமையச் சாரல் போல்வளங்கொண்டு சூழும் காட்சியின் மிக்கதன்றே. ஸோ பகடு அப்படின்னா எருமைக்கடா, பாண்டில் அப்படின்னா வட்டம், பாண்டில்னா வட்டம், சிமயம் அப்படின்னா மலை உச்சி, கோழினா அடுத்த பருத்து. நாளிகேரஞ்சருத்தி நறுமலர் நரந்தம் எங்கும் கோழிசாலந்த மாலம் குளிர்மலரக் குரவம் எங்கும் தாளிரும் போந்து சந்து தன்மலர் நாகம் எங்கும் நீலிலை வஞ்சி காஞ்சி நிறைமலர் கொங்கும் ஏங்கும். ஏற்கனவே இந்த பாட்டெல்லாம் நம்ம படிக்கணும் அப்படின்னு படிச்சிருந்தீங்கன்னா தான் இப்போ நான் படிக்கும்போது இந்த பாட்டு உங்களுக்கு நினைவுக்கு வரும். இது ஒரு நினைவூட்டல் பதிவு மட்டுமே, தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. புதுசாக படிக்கும்போது இதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகாது. புக் எடுத்து வச்சு ரெண்டு தடவை படிச்சிங்கன்னா தான் அடுத்த ரிவிஷனுக்கு தான் இது யூஸ் ஆகும். நாளிகேரம் அப்படிங்கிறது தென்னை, நரந்தம்னா நாரத்தை, கோழி அப்படின்னா அரச மரம், சாலம்னா ஆச்சா மரம், தமாலம் அப்படின்னா பச்சிலை மரம், இரும்போந்துனா பருத்த பனை மரம், சந்துனா சந்தனம், நாகம்னா நாகமரம், காஞ்சினா ஆற்று பூவரசு. அடுத்து பெரிய புராணத்தோட நூல் வெளி பார்க்கலாம். சுந்தரர் எழுதுனது திருத்தொண்ட தொகை. இதில் வந்து அடியாரோட பெருமையை ஒரு அடியில் சொல்லியிருக்காங்க. அதை கொஞ்சம் பெருசு பண்ணி நம்பியாண்டார் நம்பியால் எழுதப்பட்ட திருத்தொண்ட திருவந்தாதியில் ஒவ்வொரு பாடலாக சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு அடியார் பற்றியும் ஒவ்வொரு பாடலில் சொன்னது திருத்தொண்ட திருவந்தாதி. அதை எழுதுனது நம்பியாண்டார் நம்பி. இதை கொஞ்சம் பெருசு பற்றி இது ரெண்டுத்தையும் அடிப்படையாக வச்சு அறுபத்து மூவரோட வரலாறையும் பெரிய புராணங்கிற நூலில் சொன்னது நம்ம சேக்கிழார். அதனால தான் இது திருத்தொண்ட புராணம்னு பெரிய புராணம்னு அழைக்கப்படுது. ஒரு வரியில் சொன்னது சுந்தரர், ஒரு பாடலில் சொன்னது நம்பியாண்டார் நம்பி, ஒவ்வொரு புராணத்துலேயும் சொன்னது சேக்கிழார். இவரோட காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. சோழ அரசன் இரண்டாம் குலோத்துங்கன், ரெண்டாவது குலோத்துங்கன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்றுன்னு கொடுத்துருவாங்க, ஒன்று ரெண்டு ரெண்டுமே கொடுத்துருவாங்க, மாற்றி போட்டக்கூடாது. இரண்டாம் குலோத்துங்கனோட அவையில் தான் வந்து இவர் முதலமைச்சராக இருந்தார். இவரை பக்தி சுவைநனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவான்னு பாராட்டினது மீனாட்சி சுந்தரனார். பாரதியார் பாட்டு, பாரதியார் பாட்டுலேயே வரும், படத்துலேயே வரும். வானகமே இளவெயிலே மரச்செறிவே நீங்கள் எல்லாம் காணலின் நீரோ வெறும் காட்சி பிழைதானோ. இந்த பாடல் பாரதியாரோடது.
புறநானூற்று பாடல் குடப்புலவியனார் பாடல். இதில் ஒரு வரியை கேட்டு யார் சொன்னதுன்னு கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. பாடல் முழுதையும் படிச்சுக்கோங்க. வான் உட்கும் வடி நின்மதில் மல்லர் மூதூர் வய வேந்தே செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும் ஞாலம் காவலர் தோல்வழி முறுக்கி ஒரு நீ ஆகல் வேண்டினும் சிறந்த நல்லிசை நிறுத்தல் வேண்டினும் மற்றதன் தகுதி கேள் இனி மிகுதியால் நீரின்றி அமையா யாக்கைக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே. நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திச்சினோரே. வித்திவான் நோக்கும் புன்புலம் வித்திவான் நோக்கும் புன்புலம் கண்ணகன் வைப்பிற்றாயினும் நன்னி ஆளும் இறைவன் தாட்கு உதவாதே. அதனால் அடுபோர் செடியை இகழாது வல்லே நிலன் நெடுமழுங்கின் நீர்நிலை பெருக தட்டோர் அம்மை இவன் தட்டோரே தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே. பாண்டியன் நெடுஞ்செழியனை பார்த்து பாடுறாரு குடப்புலவியனார். என்ன சொல்கிறாருன்னா, நீ இவ்வளோ பெரிய மதில் வச்சுருக்க, இவ்வளோ பெரிய ஊர் வச்சுருக்க, எல்லாமும் இருக்குது, போகிற உலகத்துக்கும் உனக்கு பெருமை வேணுமா அப்படின்னா நான் சொல்கிறத கேளு. இந்த உலகத்தில் நீரும் நீ நீரும் உணவும் தான் முக்கியமானது. உட உயிருக்கு உடம்பு எப்படி முக்கியமோ, உயிரும் உடம்பும் எப்படி சேர்ந்துருக்கோ அதே மாதிரி தான் நீரும் உணவும். நீர் நீ வந்து நிலத்தில் விதையெல்லாம் போட்டுட்டு வானத்தை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா யூஸ் இல்லை. அதனால் நிலத்தை குளத்தை வெட்டி நீரை சேர்த்து வை. சேர்த்து வச்சேன்னா நீ நிறையா உயிரை கொடுத்த மாதிரி ஆகிடுவ. அதாவது மக்களுக்கு உணவை கொடுத்தேன்னா நீ உயிர் கொடுத்த மாதிரி ஆயிடுவ, உனக்கு நிறைய புகழ் வந்து சேரும். இதை கேட்டேன்னா புகழ் வரும், கேட்காட்டி புகழ் வராது அப்படின்னு சொல்லி முடிச்சிடுவார். சொற்பொருள் பாருங்கள். இது வந்து முதுமொழி காஞ்சித்துறை. அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பொருளினது உறுதி தரும் தன்மையை கூறுறதுனால இது முதுமொழி காஞ்சித்துறை. குடப்புலவினார் பாடின பாட்டு வந்து முதுமொழி காஞ்சித்துறையில் பாடினது. பொருள் பாருங்க. யாக்கைனா உடம்பு, புணரியோர்னா தந்தவர், புன் புலம்னா புல்லிய நிலம், தாட்கு அப்படின்னா முயற்சி ஆளுமை, தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே அப்படின்னா குறைவில்லாத நீர்நிலை அமைப்பவர்கள், குறைவில்லாது புகழுடையவர்களாக விளங்குபவர்கள். இலக்கண குறிப்பு: மூதூர், நல்லிசை, புன்புலம் இதெல்லாம் பண்புத்தொகை. நிறுத்தல் தொழில் பெயர். அமையான ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். நீரும் நிலமும் உடம்பும் உயிரும் இதெல்லாம் எண்ணுமை. அடுபோர்னா வினைத்தொகை. கொடுத்தோர்னா வினையால் அணையும் பெயர். இது புறநானூரை பற்றின செய்தி தான் கொடுத்துருக்கு. அரிய வரலாற்று செய்தியை கொடுக்குற பண்பாட்டு கருவூலமாக இருக்கிறது புறநானூறு அப்படின்னு போட்டிருக்காங்க. பண்டைய வேந்தர்கள் பற்றின வீரம் கொடை இதெல்லாம் சொல்லுது. இந்த பாடல் பார்த்துங்க. குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு உழவுவயலாக்கி வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு என்று இவ்வம்மை பார்ப்படத்தான் ஏகும் சொர்க்கத்து இனிது அப்படிங்கிறது சிறுபஞ்ச மூலத்தோட பாடல். இதில் ஒவ்வொரு வரியும் கொடுத்து அது என்ன நூலுன்னு கொடுத்துருக்காங்க. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, இப்போ நம்ம பாடணும் இல்லையா, அது குடப்புலவியனார் புறநானூறு. உண்பது நாழி உடுப்பது இரண்டேன்னு சொல்கிறதும் புறநானூறு நக்கீரர் பாடினது. யாதும் ஊரே யாவரும் கேளிர் கணியன் பூங்குன்றனார். சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே கொல்லர்க்கு கடனே, அதாவது வேல் வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்குதல் வேந்தற்கு கடனேன்னு ஒரு பாட்டு வரும், அது பொன்முடியார் பாடினது. ஊற்றுடி உதவியும் ஒருபொருள் கொடுத்தும் பிச்சை நிலை முனியாது கற்றல் நன்றே அப்படிங்கிறது ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியனோட பாடல், கற்கை நன்றேங்கிறது.
அடுத்து தண்ணீர் அப்படிங்கிற துணைப்பாடம் கந்தர்வன். ட்ரெயினில் போய் தண்ணி பிடிக்கிற போகிற பொண்ணு ட்ரெயினோடய போயிடும். அது வருதான்னு பார்த்து ஊர் ஃபுல்லாக தேடுவாங்க, ஒவ்வொரு ஸ்டாப்பிங்காக போய் தேடுவாங்க. அது கொஞ்சம் தூரத்தில் இறங்கி குடத்தை த கையிலே வச்சுக்கிட்டு குடத்தை தலையிலே வச்சுக்கிட்டு நடந்து வரும். ஏம்மா இவ்வளோ தூரத்துலேருந்து தண்ணியை தூக்கிட்டு வர அப்படின்னு கேட்டால், ம் நாளைக்கு வர குடிக்க எங்கே போகிறது அப்படின்னு கேட்கும். ராமநாதபுரம் சைடில் நடந்த நிகழ்ச்சி அவ்வளோ உணர்ச்சியோடு சொல்லியிருப்பார். தண்ணீர் கந்தர்வன், தண்ணிக்காக ட்ரெயினில் போகும் அந்த பொண்ணு, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கந்தர்வனின் இயற்பெயர் நாகலிங்கம். இவர் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். தமிழ்நாட்டு அரசின் கருவூல கணக்கராக பணியாற்றிருக்காரு, கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்காரு இவர். கவிதைகள் எழுதியிருக்காரு. சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் முதலியவை இவரோட சிறுகதை தொகுப்புகள். துணை வினைகள் தான் இதில் வந்து கிராம் இலக்கணம். வினைச்சொற்கள் வந்து அதோட சொல் தொடர் அதை வச்சு பல வகையாக பாகுபடுத்துகிறாங்க. அதில் தனி வினையும் கூட்டு வினையும் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், படி, படியுங்கள், படிக்கிறார்கள். இதில் ஒரே ஒரு வினை தான் இருக்குது, சரியா? இங்கே பாருங்கள், ஆசைப்பட்டேன், கண்டுபிடித்தார்கள், தந்தி அடித்தேன். இதில் ரெண்டு வினை இருக்குது. ஒரு பெயர் வினை கூட இருக்குது, இல்லை வெறும் ரெண்டு வினை சேர்ந்து கூட இருக்குது. இதான் வந்து கூட்டு வினையடிகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கூட்டு வினையடிகளை மூணாக பிரிக்கிறாங்க, மூன்று வகைப்படும். கூட்டு வினையடிகள் எத்தனை வகைப்படும் கேட்டால் மூன்று வகை. பெயர் வினை, வினை வினை, இடைவினை. முன் ஏறு, முன்னேறு, பின்பற்று, கீழிறங்கு, இதெல்லாம் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது கஷ்டம். முன்னாடி இருக்கிறதெல்லாம் இடைச்சொற்கள், சரியா? இதெல்லாம் கூட கண்டுபிடிச்சிருவோம். கண்டு, பிடி ரெண்டுமே வினைச்சொல். இதில் தந்திங்கிறது பெயர் சொல், அடிங்கிறது வினைச்சொல். அதனால இதை கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. முன்னேறு, பின்பற்று, கீழிறங்கு, இதெல்லாம் வந்து இடைச்சொற்கள். இது இடைவினை. இதுதான் உங்களுக்கு படிக்க கஷ்டம், அதனால் இதை கேட்கலான்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? முதல் வினையும் துணை வினையும் சேர்ந்து வர்றதை வந்து ஓட பார்த்தேன், எழுதி பார்த்தேன். இந்த வினைகள் வந்து கூட்டு வினை, முதல் வினை ரெண்டாவது வினைன்னு இருக்கு இல்லையா கூட்டு வினையில். அது முதலாக வரும்போது அதோட அடிப்படை பொருளை தரும். ரெண்டாவதாக வரும்போது அதோட அடிப்படை பொருளை விட்டுட்டு முதல் வார்த்தைக்கு தேவையான துணை வினையை எடுத்துகிட்டு வரும், துணை பொருளை இலக்கண பொருளை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் எது எது துணை வினை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பாருங்கள், தமிழில் வந்து மொத்தம் நாற்பது துணை வினைகள் இருக்குது. இந்த பார், இரு, வை, கொள், போ, வா, முடி, விடு, தள்ளு, போடு, கோடு, சரி கொடு, காட்டு இதெல்லாம் வந்து இரு வகை வினைகளாகவும் செயல்படுது. முதல் வினையாகவும் இருக்குது, இரண்டாவது வினையாகவும் இருக்குது. துணை வினையின் பயன்கள் ஸ்டேட்மெண்ட்டில் கேட்பாங்க. துணை வினைகள் வந்து பேசுவோரின் மனநிலை, செயலின் தன்மைக்கு புலப்படுத்துது. இதை வந்து முதல் வினையை சார்ந்து வினை பொருண்மைக்கு மெருகூட்டுது. பேச்சு மொழியிலேயே அதிகமான துணை வினைகள் ஆதிக்கம் செலுத்துது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. தற்காலத்தில் ஆம், ஆயிற்று, இடு, ஒளி இந்த மாதிரி வார்த்தைகள் துணை வினைகளாக வழங்குது. அதாவது பேச பேச புது புது வினைகள்லாம் வருது. தொலை, படு, பார்ப்பொரு இதெல்லாம் கூட இப்போ வருதுன்னு சொல்கிறாங்க. இதில் பாருங்கள், இரு, வை, கொள் இது எல்லாமே ஃபஸ்ட்டு மேசையில் இருக்கிறது. மேஜைங்கிறது பெயர்ச்சொல், இருக்கிறதுங்கிறது ஃபஸ்ட்டு வந்துருச்சு. இதுக்கு அடுத்து எந்த வினையுமே இல்லை. இதில் பாருங்கள், போய் இருக்கிறேன்னு வருதா, இதில் ரெண்டாவதாக வருது. ஒரு வார்த்தைக்கு முன்னாடி ஒரு வார்த்தை வந்து ஒரு வினை வந்துருச்சு அப்படின்னா இது ரெண்டாவதாக போயிடும். அழ வை வைக்காதே, அழங்கிறது ஃபஸ்ட்டு வந்துருச்சு இல்லையா, இது ஒரு வினை, இது ரெண்டாவது வினை.
இதில் எல்லா எக்ஸாம்பிளுமே கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு புரியல, நான் சொன்னது புரியலன்னா இந்த எக்ஸாம்பிளை திரும்ப ஒரு தடவை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இங்கே பாருங்கள், தமிழ் மற்றும் ஜப்பானிய மொழிகளில் தான் வந்து துணை வினைகள் முதல் வினைகளுக்கு பின்பே இடம்பெறும். எந்தெந்த மொழியில்? தமிழ்லையும் ஜப்பானிய மொழியிலையும். மறுபடியும் விளக்கியிருக்காங்க. கீழே விழ பார்த்தான் அப்படிங்கிறதுல விலங்கிறது முதல் வினை, பார்த்தான்ங்கிறது துணைவினை. தமிழின் துணைவினை கொள்கையும் ஆங்கிலத்தின் துணைவினை கொள்கையும் வேறுபட்டது. தமிழில் துணைவினையாக வர்றது வேர் சொல்லாகவும் இருக்கும், முதல் வினையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கிலீஷில் அப்படி கிடையாது. ஓகேவா? இது ரெண்டும் வேறுபட்டது. ஆனால் சேமாக சிமிலராக இருக்கிறது தமிழும் ஜப்பானிய மொழியும் சேமாக இருக்குது. மிசைக்கு ஆப்போசிட் வந்து கீழே. நீர்நிலைகளோடு தொடர்பில்லாதது வந்து புலரி. நீரின்றி அமையாது உலகினில் ஆறு யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு சொன்னது திருவள்ளுவர். நீரின்றி அமையாது யாக்கைன்னு சொன்னது ஔவையார். மாமழை போன்றதுன்னு சொன்னது இளங்கோவடிகள். இது வந்து கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்துவிட்டான், அவன் பள்ளியிலிருந்து இன்னும் வர வரவில்லை அப்படிங்கிறது வரும். மல்லர் அப்படின்னா பெரிய. அடுத்து இங்கே ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. வீட்டின் பக்கத்தில் நிற்கிறது ஒரு மரம், கூட்டத்து ஜன்னலையும் சாரி கூடத்து ஜன்னலையும் சமையலறை ஜன்னலையும் விரிந்த கிளைகளால் பார்த்து கொண்டிருக்கிறது. கைகளை அசைத்து கால்களை அசைத்து கூடத்தில் கிடக்கும் சிசு மிழன்றுகிறது ஒரு சொல்லை. சமையலறையில் பணி முனைகிறது அம்மா. அச்சொல்லையே நீல வா வாக்கியாக்கி பதில் அனுப்புகிறார். நீல வாக்கியங்களாக்கி பதில் அனுப்புகிறார். விரல் நீட்டி சிசு பேசுகிறது. மீண்டும் அத்தோணியிலேயே அம்மா குளறுகிறாள். கடவுளுக்கு புரியாத உரையாடலை கிறுகிறுக்க கூட ஜன்னலுக்கு சாரி கிரகிக்க கூடத்து ஜன்னலுக்கும் சமையலறை ஜன்னலுக்குமாய் கிளைகளின் வழியே ஓடி ஓடி கவனிக்கிறது அணில். சூப்பரான பாட்டு. நான் தான் கொஞ்சம் விட்டு விட்டு பாடிட்டேன். பெருகும் சொற்களும் அபூர்வ எதிர்வினைகளும் அதீத குழப்பத்தில் ஆழ்ந்த அணில் ஓடி கலைக்கிறது. ஜன்னல்களுக்கிடையே அர்த்தங்களை மரம் பூக்களாக மொழிபெயர்த்து அதன் மீது உதிர்த்து கொண்டிருப்பது தெரியாமல். பூமா வாசுகி. ரொம்ப அழகான பாட்டு. நீங்கள் ரொம்ப அழகாக படிங்க, நான் அவ்வளோ அழகாக படிக்கல. ஒரு தடவை படித்து பார்த்துக்கோங்க. இந்த பாட்டு வந்து பூமா வாசுகி குழந்தைகிட்ட அவங்க அம்மா பேசுகிறா, அதை பாட்டாக சொல்லியிருக்காங்க. அறிஞர்களின் பொன்மொழிகள் படித்து வச்சுக்கோங்க. Every flower is a soul blossoming in nature, Gerard Nerval. Sunset is still my favourite colour and rainbow is second அப்படின்னு சொல்கிறது Martin Stephen. And early morning and early morning walks walk is a blessing for the whole day, Henry David. Just living is not enough, one must having sunshine, freedom and little flower and a little flower அப்படின்னு சொன்னது ஹென்ஸ் கிறிஸ்டியன் ஆண்டர்சன்.
அடுத்து ஒரு பாடல் கவிமணியோடது. கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன், எல்லை விரிந்த சமவெளி எங்கும் நான் இறங்கி தவழ்ந்து தவழ்ந்து வந்தேன், ஏறாத மேடுகள் ஏறி வந்தேன், பல ஏரி குரங்கள் நிரம்பி வந்தேன், ஊறாத ஊற்றிலும் உட்புகுந்தேன், மலை ஓடைகள் பொங்கிட ஓடி வந்தேன், மணல் ஓடைகள் பொங்கிட ஓடி வந்தேன்கிறது கவிமணி. அடுத்து கலைச்சொல் அறிவோம். கானிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல், வாட்டர் மேனேஜ்மெண்ட்னா நீர் மேலாண்மை, இரிகேஷன் டெக்னாலஜி அப்படின்னா பாசன தொழில்நுட்பம், டிராபிக்கல் ஜோன் அப்படின்னா வெப்பமண்டலம், அழகின் சிரிப்பு பாரதிதாசன், தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன், தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன், தண்ணீர் தேசம் வைரமுத்து, வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு, மழைக்காலமும் குயிலோசையும் ம கிருஷ்ணன். மழைக்காலத்தில் குயிலோசை கேட்டுட்டு இருந்தார் கிருஷ்ணன், ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம் ரெண்டு வகையில் நீரை பயன்படுத்துகிறோம். நம்ம யூஸ் பண்ணுற பொருள் வழியாக, நம்ம யூஸ் பண்ணுற எல்லா பொருளையும் நீர் மறைஞ்சிருக்கு. ரெண்டாவது நாம் உண்ணும் உணவின் வழியாக புலப்படாத நீர்கள் இருக்குது. ஒரு கிலோ ஆப்பிளை உற்பத்தி பண்ணுறதுக்கு எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு லிட்டர் தேவைப்படுது. இது மறைஞ்சிருக்கிறது, கரெக்டாக. ஒரு கிலோ சர்க்கரையை உற்பத்தி செய்ய ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது லிட்டர் தண்ணீர் தேவைப்படுது. ஒரு கிலோ அரிசியை உற்பத்தி செய்ய ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணி தேவைப்படுது. ஒரு கிலோ காஃபி கொட்டைக்கு பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் தேவைப்படுது. இது அப்படியே பொறுத்துக்கையாக மாற்றி கூட கேட்கலாம். கண்ணுக்கு புலப்படாத தண்ணீரும் புலப்படும் உண்மைகளும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அமரேசன். அமரேசனை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் தான் வந்து ஆப்பிளுக்கு எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு லிட்ரு, ஆப்பிளுக்கு ஆயிரத்தை விட கம்மி தான், சர்க்கரைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது, இதே இது அரிசிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு. அடுத்து காஃபி கொட்டைக்கு பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் லிட்டர் தண்ணி தேவைப்படுதுன்னு எல்லாத்துக்கும் இந்த அமரேசன் தான் போய் தண்ணி ஊற்றிருக்காரு, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதோட இரண்டாம் இயல் முடியுது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஃபாஸ்ட் ரிவிஷன் தான் இது. மூன்றாம் இயல் அடுத்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.